பாஸ் லைவ்ல வந்து ஒரு பக்கம் சுனிதா மற்றும் வர்ஷினோட என்ட்ரி வந்துட்டு சுனிதா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை எப்படி கச்சிதமா செய்ய வேண்டுமோ, யார் மேல வன்மத்தை குறிவைத்து தாக்க வேண்டுமோ அந்த குறிப்பிட்ட நபரை மட்டும் வைத்து தாக்கி கொண்டிருக்கிறார் அப்படின்றது மட்டும் பார்க்க முடியுது. எந்த இடத்துல திரும்பினாலும் ஜாக்லின் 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 அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதை தவிர்த்து நிறைய இன்புட் யாருக்கெல்லாம் அவங்க இன்புட் கொடுக்குறாங்கன்னு தெல்ல தெளிவா புரிஞ்சிருச்சு. இன்னொரு பக்கம் வர்ஷினிக்கும் யார் யார் கொடுக்குறாங்கன்றதையும் நம்ம பார்த்துருந்தோம். அது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பல பேர் பாக்குறீங்க, லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கான்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் பேடாஸ் அப்படின்ற சாங் போட்டு தான் உள்ள வராங்க சுனிதா மற்றும் வர்ஷினி. நான் கூட வேற யாரோ வருவாங்க போல அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டேன் ப்ரோமோக்கும் லைவுக்கும். கடைசியில பேடாஸ் சாங்ல தான் இவங்க ரெண்டு பேர் உள்ள வந்தாங்க. உள்ள வந்து எல்லாரும் மூஞ்ச என்ன ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சுட்டு போயிட்டு அந்த நேம் போர்டை படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த ட்ரால்ஸ் படிச்சுட்டு நான் அப்புறம் பேசிக்கிறேன்ற மாதிரி சுனிதாவும் வர்ஷினியும் முடிவு எடுத்துட்டு வந்து சொல்றாங்க, நல்லா நல்லா மண்டையை கழுவுறீங்க முத்து, இருபத்தி நாலு மணி நேரம் உட்காந்துக்கிட்டு நல்லா இன்ஃப்ளூயன்ஸ் பண்றீங்க, நல்லா பயங்கரமா மண்டையை கழுவுறீங்கன்ற மாதிரி வந்த உடனே சுனிதா முத்துக்குமரன் அடிக்கிறா. ஓகே, அதை தவிர்த்து கேம் வந்து சூப்பரா போயிட்டு இருக்கு. அந்த லைனை ரிமூவ் பண்ணதுல இருந்து கேம் வேற மாதிரி போயிட்டு இருக்கு, சூப்பரா போயிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு டாக்குமே. உடனே விஷால் வந்தாரு, என்னடா சூப்பரா ரெண்டு பொண்ணுங்க கூட நல்லா ப்ளே பண்ணி வெளியே சென்ட் பண்ணிட்ட, சூப்பரா பண்ணிட்டீங்க விஷால், அவ்வளோ அருமையா பண்ணிருக்கீங்கன்ற மாதிரி அஷு அங்க ஒரு அடி விஷாலுக்கு ஒரு போர்டு. அதுக்கப்புறம் வந்து ஒரு சில விஷயங்கள் முத்துக்குமரன் ஃபேவரட்ல சுனிதாக்கு உடனே, முத்து நீங்க நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் பண்றீங்க, அது உங்களோட திறமை, அது நான் தப்புன்னு சொல்றேன். ஆனா ஜால்ரா போடுறாங்க பாத்தீங்களா, அதனால உங்க ஓட்டு ஸ்பிளி ஸ்பிளிட் ஆகுது அப்படின்றது யார் அந்த ஜால்ரா தெரியும்ல, ஜாக்லின் அவங்கள தான் சொல்றாங்க. ஸோ அதை மட்டும் நீங்க கண்டுபிடிச்சி பண்ணுங்க, மூளை ஜாஸ்தி இருக்குல்ல, அது கொஞ்சம் நீங்க பார்த்து பண்ணிக்கங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் சொல்லிக்கிட்டு அதை மட்டும் தெளிவா இருங்க முத்து, ஓட்டு ஸ்பிளிட் ஆகுதுன்ற மாதிரி. ஏன் அந்த பொண்ணு இரு ஸ்பிளிட் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கலாம், இல்லாமலாம் நான் சொல்லலை, இருந்திருக்கலாம். ஆனா அவங்களுக்குன்னு ஒரு ஓட் பேங்கிங் இருக்கு, அது கூட தெரியாம வந்து சொல்லிட்டு என்னத்த சொல்றது போங்க. அதுக்கப்புறம் சுனிதா நீ நாமினேட் பண்ணதுன்னு நான் பார்த்துட்டேன், நீ தான் என்ன நாமினேட் பண்ணி வெளியே அனுப்பிச்சிருக்கேன்னு தெரியும், அது எனக்கு வருத்தமாயிருச்சுன்னும் போது முத்துக்குமரன் வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு, அது வந்து அப்படின்ற மாதிரி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. எனக்கு ஹர்ட் ஆயிடுச்சு முத்து, இதை நீ பண்ணிருக்க கூடாது, எனக்கு ஹர்ட் ஆயிடுச்சுன்ற மாதிரி ஓப்பனா உடச்சிட்டாங்க. அடுத்து தீபக், வேற லெவலா பிளே பண்றீங்க, வெரி வெல் வெரி கிளாஸ், வேற மாதிரி பிளே பண்ற தீபக் அப்படின்றது தீபக் சொல்லிட்டாங்க. பவித்ரா யாரும் உன்னை இந்த தூரம் வந்தேன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல, சூப்பரா மக்கள் பாக்குறாங்கன்ற மாதிரி பவித்ராக்கு. அடுத்து ஜாக்லின், ஜாக்லின் ஒரு கேம் விளையாடுறா பாரு, வேற மாதிரி விளையாடுறா, தனியா கேம் பிளே விளையாடுவேன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள வந்து ஒருத்தர் தேவைதான் உனக்கு இருந்துகிட்டே இருக்கு, எப்படி ஒருத்தர் தேவைதான் உன் கூட இருந்துகிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மஞ்சரி நீ தான் சென்ட் பண்ணிட்டேன், லாஜிக்கா பேசணும். மஞ்சரியை சென்ட் ஆனதுக்கு ஜாக்லின் காரணம் கிடையாது, அவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டையும் போட்டுக்கல, இது போடல. இவங்க சொல்றாங்கல்ல ஓட்டுக்கு பேசிஸ் ஏத்த மாதிரி மாத்திக்கிட்டே இருப்பா, இது பண்ணிட்டே இருப்பான்ற மாதிரி அங்க பதிவு பண்றாங்களே. அப்போ ஓட் பேசிஸ்க்கு ஏன் அசின் கூட இது இவங்க கூட இருக்கணும், மஞ்சரி கூட? ஓட் பேசிஸ்ல மஞ்சரிக்கு அதிகமா இருக்கா? லாஜிக்கா பேசணுங்க. லாஜிக்கா பேசாம அவங்க இஷ்டத்தை பேசணும்னு நினைச்சா பேசுறதே தப்பு. மஞ்சரி இவங்க சென்ட் பண்ணிட்டாங்களா? மஞ்சரி போனதுக்கான காரணம் அவங்க தப்புகள். இவங்களே தான் சொல்றாங்க. எப்படி இவங்களே சொல்றாங்க முத்துக்கிட்ட, நீ ஓட்டு மட்டும் தான் பண்ண, மக்கள் தான் வெளியேத்துறாங்க. அதே மாதிரி தானே. சோ அவங்க ரெண்டாயிரம் தான் மக்கள் தானே வெளியேத்துறாங்க. இதுக்கு மட்டும் மக்கள் காரணம் இல்ல, மஞ்சரி போனா மட்டும் ஜாக்லின் காரணம். என்ன என்ன இது, what is this connectivity அப்படின்றதான் கேக்குது. உடனே நீ தான் டார்கெட்ன்ற மாதிரி சௌந்தர்யா சௌந்தர்யா விட்டு விலகி மூணு வாரத்துக்கு மேல ஆகுது, இன்னும் சௌந்தர்யா தான் டார்கெட்ன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. சூப்பர் சூப்பரா தான் அவ்வளவு அருமையா ஷோ பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து சௌந்தர்யா, உன்னை மக்கள் உன்னை சேவ் பண்றாங்க, இந்த கான்ட்ரிபியூ இந்த ஷோல உனக்கு என்ன கான்ட்ரிபியூஷன் இருக்கு, ஏன் டாஸ்க்ல அப்பெல்லாம் மூஞ்சி இப்படி வச்சுக்கிறேன்னும் போது உடனே சௌந்தர்யா டென்ஷன் ஆகி ரியாக்ட் பண்றாங்க. நான் எல்லாத்தையும் முயற்சி போட்டிருக்கேங்க, கேம் பிளே பண்ணிருக்கேங்க, உங்களுக்கு என்ன அப்படின்ற மாதிரி டென்ஷன் ஆகிறாங்க. ஏமா நான் சொல்றேமா, இத்தனை நாள் வச்சிருக்கிறத நான் பேச வரேன், நீ ஏன் ரியாக்ட் பண்ற, அதை எடுத்துக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் விஷால், என்னடா ட்ரையாங்கல் பண்ணிருக்க, நீ ட்ரையாங்கல் பொறுத்து தான் இருந்தியா இங்கதான் அப்படின்ற மாதிரி விஷாலுக்கு ஒரு போடு. அருண், இவ்வளோ சைலண்டா இல்லையே உன் டிக்ஷனரியில, வரலாறு அப்படி சொல்லலையே, நீ எல்லாம் அப்படி இருக்க மாட்டியே அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை சொல்லி முடிக்கிறாங்க. அப்பயே சுனிதா பேசும்போது, சுனிதா ஜாக்லினை பத்தி பேசும்போதே வர்ஷினி ஒன்று சொல்லிட்டாங்க, உன்னை பத்தி எனக்கு ஒரு வேற ஒரு பர்ஸ்பெக்டிவ் இருக்கு, அதை நான் தனியா சொல்றேன்ற மாதிரி சொல்லிட்டு முத்து கிட்டயும் ஜாக்லின் கிட்டயும், முத்து நீ தான் என் ஃபேவரட், நீ தான் உன்னோட ஃபேவரட் பிளேயர், நான் தான். ஸோ உங்ககிட்ட வெளியே நான் வீட்டுக்குள்ள வரும்போது அதான் சொன்னேன், இப்பயும் நான் தான் சொல்றேன், நீ வந்து அதுல வந்து இண்டிவிஜுவலா விளையாடி இருக்கலாம் அந்த டாஸ்க்ல, அது வந்து எனக்கு குரூப்பிசம் மாதிரி இருக்கு, அந்த இடத்துல உன்னோட இண்டிவிஜுவாலிட்டி போன மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்கு, அதை மட்டும் நீ பண்ணிருக்கலாமேன்ற மாதிரி முத்து டீட்டெயிலா அதை எக்ஸ்பிளைன் பண்ற அந்த டாஸ்க்ல நான் பண்ண காரணம் என்ன, இது என்னன்ற மாதிரி டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் ஜாக்லின் என்னை பத்தி சொல்லிடி சொல்லிடி சொல்லின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீ வந்து ஃப்ரெண்ட்ஷிப்புக்குன்னு ஒரு விஷயம் நீ ஏங்குவது பாக்குறேன், அவங்க சொல்ற பர்ஸ்பெக்டிவ்லாம் எனக்கு தோணல, நீ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்காக ஏங்கிட்டு இருக்க, அது உனக்கு கிடைக்க மாட்டேங்குது, நீ அதனால ஒரு பாயிண்ட்ல நீ விலகி போற, அது எல்லாமே பாக்குறவங்களுக்கு அப்படி தெரியுது, நீ செல்ஃப் ரெஸ்பெக்டோட விலகி இருக்கிறது எனக்கு புரியுது, ஆனா நீ நினைக்கிற ஆட்கள் யாருமே உனக்கு உண்மையா இல்ல, யாருமே உனக்கு ட்ரூவா இல்ல, பின்னாடி பேசுறது எல்லாமே நான் பார்த்துட்டு இருந்தேன், இப்படி பின்னாடி பேசுறது எல்லாமே நான் பார்த்திருக்கேன் அப்படின்னும் போது ஜாக்லின் நீ வந்து கேம் இது கேம்ல இப்படி தானே இருக்கும் அப்படின்றது எனக்கு புரியுது, ஆனா இது இரு அப்படின்றத சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நீ உனக்கும் மஞ்சரி இருக்கிற பாண்ட்ல பார்த்தா எனக்கு பொசசிவ்னஸ் இருந்துச்சு, என் தங்க புள்ளடா இது அப்படின்ற மாதிரி யாரு ஜாக்லினை பார்த்து தங்க புள்ளடா இதுன்ற மாதிரி வெளியே இருக்கிற ஹேஷ்டாக உள்ள சொல்லிட்டாங்க. ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த வீட்டுல வந்து ரெண்டு விதமா கண்டென்ட் ஜென்ரேட் பண்ற கேட்டகரியில மக்கள் பாக்குறாங்க, ரெண்டாவது இது ரியாலிட்டி பிளஸ் கேம் ஷோவா தான் நான் பாக்குறேன், இது ரெண்டு கேட்டகரியில நான் பாக்குறேன், இது ரெண்டுத்துல கேமும் விளையாடணும் ரியாலிட்டியா இருக்கணும்ன்ற ஃபோக்கஸ் தான் மெயினான முக்கியம், மக்கள் அதையும் பேஸ் பண்ணி பாக்குறாங்கன்ற ஒரு விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் முத்துக்குமரனோட இண்டிவிஜுவல் பிளே இதை பத்தி ஒரு டிஸ்கஷன் நடக்குது. அதுக்கப்புறம் தீபக் மற்றும் சுனிதா கூப்பிட்டு போய் பெட்ரூம்ல என்ன நடக்குது, தீபக்கோட கேம் பிளேல என்னெல்லாம் நடந்திருக்கு, இதுவரையும் என்னெல்லாம் பண்ணிருக்கீங்கன்ற ஒரு டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் தீபக் கொடுக்குறார். அது சுனிதா தரப்புல இருந்து பல விஷயங்கள் பேசி அந்த லேபர் அண்ட் ஓரியன்ட் டாஸ்க் மொத்தத்தையுமே சொல்றாங்க. ஓகே, அப்ப என்ன பண்றாங்க, அதுக்கு அதுக்கப்புறம் வந்து லிவிங் ஏரியால ஒரு டிஸ்கஷன் மாதிரி அந்த இதுல டைனிங் டேபிள் முன்னாடி என்ன போது நான் ஷோவே பாக்குறது கிடையாது, எபிசோட்லாம் பாக்குறத நிறுத்திட்டேன்ற மாதிரி சுனிதா சொல்றாங்க. உடனே ஜாக்லின் கேட்கறாங்க, ஷோ நீங்க பாக்குறதுல எபிசோட்லயும் பாத்தீங்கன்னா, ஆமா இந்த ஷோலயே பல மூஞ்சிகளை இப்ப இங்கேயே பார்க்க முடியல, எபிசோட்ல போய் பார்க்கணுமான்ற மாதிரி ஜாக்லினுக்கு கவுண்டர் போடுறாங்களாம். அதான் சொல்றேனே, வந்த இடத்துல கா பல இடத்துலங்க எல்லா இடத்துலயுமே ஜாக்லின் தான் குறின்றது எல்லாம் கூட இருக்காங்க. அவங்க தெளிவா வருது, ஜாக்லின் தான் நான் அட்டாக் பண்ணுவேன், ஜாக்லின் தான் இது பண்ணுவேன். ஏன்னா சுனிதாக்கு என்ன எண்ணமா இருக்குன்னா, நான் போயிட்டேன் ஆனா ஜாக்லின் இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணிட்டாங்களே அப்படின்ற ஒரு எண்ணம் சுனிதாக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். வந்த இடத்துல இருந்து முழு வன்மம் வெளிப்படுகிறது அப்படின்றத நான் பாக்குறேன். ஒரு இன்சிடென்ட்ஸ்ல பட்டா பரவாயில்ல, காஃபி போடும்போது கூட ஒருத்தர் மேல செமகாண்டா இருக்கேன்றாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா இதை பத்தி மூஞ்சி சரியில்லைன்றாங்க, என்னது இது அப்படின்றதா இருந்தது. இதுக்கு நடுவுல வந்திருக்கிற கெஸ்ட் எல்லாம் வீட்டுல இருக்கிற கண்டஸ்டன்ஸ் கூட சண்டை போடுவான்னு பாத்தீங்கன்னா கெஸ்டே சண்டை போடுறாங்க. ஏன்னா வர்ஷினி வந்து முரண்பாடை பேஸ் பண்ணி ஏதோ ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க போல. சுனிதா அப்படி சொன்னது எனக்கு முரண்பாடா இருந்திருக்குன்னு அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க, அதை போஸ்டா போட்டிருக்காங்க. அது சுனிதாவோட தங்கச்சி பார்த்துட்டு சுனிதா கிட்ட சொல்லிட்டு இங்க இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு வேற மாதிரி சில விஷயங்கள் நடக்குது. அது இப்போ முடிஞ்சிச்சு. அடுத்து அருண் கிட்ட போய் சுனிதா கேட்கறாங்க, அருணே கேமை ஸ்ட்ரைட்டா பிளே என்ன பண்றேன்னும் போது நான் ஸ்ட்ரைட்டு ஷேடோ கேம் பிளே இல்ல, ஒரு அவுட்லைன் போனோன்னா திரும்ப இன்லைன்ல வந்து நின்று கேம் பிளே பண்றேன், இதெல்லாம் பண்றேன்ற மாதிரி சில விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகே, அடுத்து முத்துக்குமரனை கார்டன் ஏரியால கூப்பிட்டு போய் பார்க்கும்போது இது வந்து எனக்கு லேர்னிங்கா இருக்கு. இப்போ என்னோட கேம் பிளே ஒவ்வொருத்தரோட அணுகிறதுல எல்லாமே எனக்கு எப்படி பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி என்னால் அணுக அணுக முடியும்ன்ற மாதிரி முத்து நீங்க வரதை நான் எப்படி எடுத்துக்கிறேன்ற மாதிரி சில விஷயங்களை சொல்றாங்க. அடுத்து எனக்கு ஹர்ட் ஆயிடுச்சு அப்படின்றதுமே எனக்கு இந்த வீட்டில் ஹர்ட் ஆனது நீ பண்ணது மட்டும்தான் முத்து அப்படின்ற மாதிரி அந்த நாமினேஷனை பத்தி ஃப்ரீயா பேசி முடிச்சுட்டு இருந்தாங்க. ஓகே, அடுத்து ஜாக்லினே ப்ரிடிக்ட் பண்ணிடுறேன், சுனிதா அன்சிதாலாம் இதான் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும், அதனால ஃப்ரீயா விட்டுறதெல்லாம் கவலைப்படுறதே கிடையாதுன்ற மாதிரி ஒரு விஷயம் முடியுது. அடுத்து சுனிதா மற்றும் விஷாலு, நீ என்ன பண்ற தெரியுமா அப்படின்ற மாதிரி அந்த லவ் மேட்டர் உடைக்கிறாங்க. ஏய் நான் லவ் பண்ணலன்னு சொல்லிட்டு நீ தரிச்சுக்கிட்டேன், ஆமா உனக்கு விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லைன்ட்டு போயிருக்கணும், ஆனா எனக்கு விருப்பம் இல்லை, ஆனா நான் அவங்க கூட கனெக்டிவிட்டியா இருப்பேன்னா என்னடா இது, அவங்கள குழந்தைய தொட்டியில விட்டு ஆட்டி விட்டு ஏத்தி விடுற மாதிரி தான் பண்ணிட்டேன், இதெல்லாம் பண்ணிட்டேன், ரிங்கு வருது செயின் வருது, என்ன நீ மன்மதன் அம்பானி மன்மதன் அம்மையா ரெண்டு, ஆனா தப்பு பண்ண நீ இருக்க, ஆனா எதுவுமே பண்ணாதவங்க வெளியே போயிட்டாங்க, ரெண்டு பெண்களை காலி பண்ணிட்ட நீ, உனக்கு சொல்லு இப்ப கட்டிஜா வேணுமா கண்மணி வேணுமா போது கண்மணி யாரு அன்ஷிதா வேணும் அப்படின்ற மாதிரி ஏ ஏ அப்படின்ற மாதிரி இவங்க கலாய்க்கிறாங்க. இல்ல ரெண்டு பேருமே எனக்கு கண்மணி தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. வெளியே போயிட்டு அன்ஷிதா கிட்ட போன் பேசினேன் போது போன் பேசினேன் ஆனா இப்ப சொல்ல முடியாது, ரெண்டு பேரையும் திட்ட தான் செய்யணும் போது ஏன்டி அன்ஷிதாவை திட்டுற அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கா. இதுதான் தற்போதைய லைவ் நிலவரம். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.